Hi friends, welcome to laksharvi Kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான நண்டு சூப் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்துட்டு கடல் நண்டு இல்லைங்க, இது மலையில் வரும் இல்லைங்களா அந்த நண்டு. இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். கிடைச்சது அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடல் நண்டு இதே மெத்தடில் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எதில் சூப் செய்கிறோமோ அந்த பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்து அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா தூள் வந்து நான் கடையில் வாங்கின மசாலா தூள் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை, வீட்டில் இருக்கிறத ஆட் பண்ணியிருக்கேன் எல்லாமே. இதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் தூள் எடுத்திருக்கேன். நம்ம ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் கிட்ஸு, அதாவது குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மசாலா ஃபுல்லாக பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தா பீசஸ், நண்டு பீசஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் நல்லா அந்த மசாலாலேயே ஃபுல்லாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பீசஸ் ஃபுல்லாக மசாலாலேயும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எனக்கு வந்துட்டு இந்த நண்டு ஒரு 15 நண்டு கிடைச்சிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இந்த அளவுகள் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆயிடுச்சு. இது ஒரு 1/4 மணி நேரம் வெந்தால் போதும், நம்மளுக்கு பீசஸ் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இதுவே நம்ம குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இதே மெத்தட் யூஸ் பண்ணி தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி 2 விசிலோ அல்லது 3 விசில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பீசஸ் எல்லாம் வெந்து நம்மளுக்கு சூப் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம சூப்பராக நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லியலை ஆட் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.